சஹான்ஜி ஸ்பீக்கிங். மனமிட்டு பேசுகிறேன். தேடலற்ற தேடல் தொடர், பாகம் இருபத்தி ரெண்டு. தலைப்பு: இன்றைய மக்களுக்கு அதிகம் தேவை சரியான ஆன்மீக அறிவா, சரியான அரசியல் அறிவா? என்னகமே, நான் இன்று ஒரு புதுமையான கேள்வி கேட்க இருக்கின்றேன். அதற்கான பதிலை நீ தெளிவாக சொல்வாய் என்று நம்புகிறேன். கேள். இன்றைய இந்திய மக்களுக்கு தேவை சரியான ஆன்மீக அறிவா, இல்லை சரியான அரசியல் அறிவா என்று என்னகத்திடம் நான் கேள்வி கேட்டேன். சரியான கேள்வி கேட்டிருக்கின்றாய். என்று இந்தியாவிற்கு தேவை சரியான ஆன்மீகம், சரியான அரசியல் அறிவு. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும், கடைக்கோடியில் உள்ள பாமர மக்களும் இந்த இரண்டு அறிவையும் அவன் பெற்றிருக்க வேண்டும். இந்த இரண்டை பற்றியும் அவனுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இதற்காகவே நான் ஒரு ஆன்மீக அரசியல் விழிப்புணர்வு இயக்கத்தை ஏற்படுத்தி ஒவ்வொரு கிராமந்தோறும் சென்று ஒவ்வொரு கடைக்கோடு மனிதனும் சரியான ஆன்மீக அறிவையும் சரியான அரசியல் அறிவையும் பற்றியும் பேசி அவனை தெளிவுபடுத்தி அவனை இந்த நாட்டின் சரியான குடிமகனாக உயிர்த்தெழச் செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் இன்றைய இந்தியாவின் அரசியல் போக்கை சரி செய்ய முடியும். இன்று இந்தியாவின் அரசியல் போக்கு இந்திய இறையாண்மைக்கு எதிராக சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைய தந்திரமிக்க அரசியல்சாலிகள் மதம் சார்ந்த நாடாக இந்த நாட்டை மா மாற்றுவதற்கு முழு முயற்சியில் அரசியல் ரீதியாகவும் அதிகார ரீதியாகவும் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை சரியான ஜனநாயகமிக்க தலைவர்கள் எதிர்கொண்டு ஒவ்வொரு தனி மனிதனையும், ஒவ்வொரு கடைக்கோடி மக்கள் ஒவ்வொருவரையும் சரியான ஆன்மீக அறிவையும் சரியான அரசியல் தெளிவையும் ஏற்படுத்த வேண்டும். வடநாட்டில் சரியான கல்வியறிவு இருந்திருந்தால் இப்பொழுது உள்ள இந்த மதம் சார்ந்த அரசியல் இங்கு வேரூன்றி இருக்காது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு வடநாட்டில் வடநாட்டில் உள்ள மக்களுக்கு சரியான கல்வியறிவு போதிக்கப்படவில்லை. அன்றைய ஆட்சியாளர்கள் பாமர மக்களை தெளிவு பாதைக்கு கொண்டு வரவில்லை. தென்னகத்திலும் குறிப்பாக தமிழகத்திலும் கேரளத்திலும் கல்வி அறிவு மிகுந்ததால் அரசியல் தெளிவும் பெரும்பாலும் இருக்கின்றது. இதே தெளிவை போல் வடநாட்டிலும் அந்த சரியான ஆன்மீக அறிவும் சரியான அரசியல் தெளிவும் அந் அங்குள்ள பாமர மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இல்லை என்றால் அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் அரசியல்வாதியும் மதத்தன்மையற்ற மதவாதியும் இந்தியாவை ஒரு மத தீவிரவாதி நாடாக மத தீவிரவாதி நாடாக மாற்றிவிடுவார்கள். அதற்குத்தான் அவர்கள் முழு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலை ஏற்பட்டு விடக்கூடாது. இந்தியா பல நாடுகளின் கூட்டமைப்பு. அது வெள்ளைக்காரர்களால் தோற்றுவிக்கப்பட்ட நாடு, பல தேசங்களின் கூட்டமைப்பு. India is United State of India என்று தான் அழைக்க வேண்டும். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் தனி உரிமை உண்டு, தனி தேசியம் உண்டு, தனி மொழி உண்டு. வடநாட்டு அரசியல்வாதிகள் ஹிந்தி அதிகம் இந்தியாவில் பேசுவதால் அந்த மொழியை இந்தியா முழுவதும் பரப்பி வடநாட்டு அரசியலாகிய சனாதன அரசியலை இந்தியா முழுவதும் ஏற்படுத்தி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்த கனவை பாதியளவுக்கு நிறைவேற்றி விட்டார்கள். முழுதாக அந்த சனாதன அரசியல் இந்தியாவில் பரவாமல் தடுக்க வடநாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் சரியான ஆன்மீக அறிவு போதிக்கப்பட வேண்டும். சரியான ஆன்மீக அறிவு என்னவென்றால், தெய்வீகம் வெளியே மட்டுமல்ல, ஒவ்வொரு மனிதனிடம் இருக்கின்றது. வெளியே இருக்கும் உருவங்கள், கடவுள்கள் யாவும் உள்ளே இருக்கும் தெய்வங்களையும் கடவுள் திறமையும் உணர்வதற்கான ஒரு ஊடகமே தவிர, வெளியே இருக்கும் கோயில்களும் சிலைகளும் தெய்வ வழிபாடுகளும் உள்ளே இருக்கும் அந்த தெய்வீகத்தை உணராமல் செய்து விட்டது. வெளிப்புறமாகவே பயணிக்க செய்து விட்டது இன்றைய மதத்தன்மையற்ற மதவாதிகளின் செயல்கள். தனி மனிதனை வெளியே வணங்கச் செல் செய்ததால் தனி மனிதனை மத கருத்துக்களை உள்வாங்காமல் அந்த கருத்துக்களை மனப்பாடம் செய்து சமய சடங்குகளில் தனி மனிதன் மூழ்கி இருப்பதால் வடநாட்டு மக்கள் அறியாமையில் இருக்கின்றார்கள், ஆன்மீகத்தில் அறியாமல் இருக்கின்றார்கள்.
அந்த அறியாமையை வடநாட்டு சனாதன அரசியல்வாதிகள் பயன்படுத்தி இந்தியா முழுவதும் உள்ள மக்களை சுரண்டி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சுரண்டலை முதலில் தடுத்து நிறுத்த வேண்டுமென்றால் வடநாட்டில் மக்களை சரியான ஆன்மீக அறிவில் ஆன்மீக அறிவை அதிகம் போதிக்கப்பட வேண்டும். சரியான அரசியல் தெளிவை அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். தனி மனிதனிடம் எவ்வளவு ஆன்மீக சக்தி இருக்கிறது என்று ஒவ்வொரு தனி மனிதனிடமும் கடைகோடி இந்திய மக்களிடமும் அந்த சரியான ஆன்ம ஆன்மீக அறிவை கொண்டு செல்ல வேண்டும். வடநாட்டு சனாதன அரசியல்வாதிகளை அவர்கள் பாணியிலேயே எதிர்கொண்டு பக்தியின் மார்க்கமாகவே சென்று சரியான பக்தி எது, அந்த பக்தி எதுவரை இருக்க வேண்டும், அந்த பக்தியை எவ்வாறு உணர்ந்து தேட வேண்டும், அந்த பக்தியை எவ்வாறு உணர்ந்து தேடினால் அந்த வெளியுலக பக்தி நின்று உள்முகமாக அந்த பக்தி திரும்பும் என்பதை இந்த ஆன்மீக அறிவை வடநாட்டு மக்களுக்கு போதிக்கப்பட வேண்டும். அரசியல் என்பது அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் மக்களின் சேவகர்கள். அவர்கள் நமக்கு எஜமானர்கள் அல்ல. அவர்கள் நமக்காக பணிபுரிவதற்காக அந்த பதவிகளையும் அதிகாரத்தையும் இந்திய ஜனநாயக அரசியல் சட்டம் வழங்கியிருக்கிறது என்று அடிமட்ட பாமர மக்களையும் தெளிவுபடுத்த வேண்டும்.
சரியான ஆன்மீக அறிவும் சரியான அரசியல் தெளிவும் இந்திய மக்கள் அனைவரும் தெரிந்து கொண்டால்தான் இப்பொழுது இருக்கும் ஒரு சனாதன இயக்கத்தின் அவருடைய விஷமத்தனமான கொள்கைகளை முறியடித்து அவர்களை அவர்கள் பாணியிலேயே எதிர்கொள்ள வேண்டும். தனி மனிதனிடம்தான், தனி மனிதனின் அகத்தில்தான் சரியான ஆன்மீகம் இருக்கிறது. அந்த ஆன்மீகத்தை உணர்வதற்கான ஊடகம்தான் வெளியே இருக்கும் தெய்வங்களும் சமய சடங்கு முறைகளும். மதத்தன்மையற்ற மதவாதிகள் சராசரி மனிதர்களை வெளியே மட்டும் வணங்க செய்துவிட்டு அந்த வணக்கத்தின் இறுதியில் அந்த வணக்கம் நின்று வணங்குபவனும் வணங்கப்படுபவனும் ஒன்றே என்று அந்த பாமர மக்களுக்கு சரியான ஆன்மீக தெளிவை ஏற்படுத்த வேண்டும். அந்த பாமர மக்களிடம் நீ வெறும் உடம்பல்ல, வெறும் மனமல்ல, நீ வெறும் உடம்பு மனம் என்று நினைத்திருந்தால் மதத்தன்மையற்ற மதவாதிகள் உன்னை பயன்படுத்தி விடுவார்கள். இப்பொழுது உங்களை உங்களை பொருளாக தான் பயன்படுத்தி வருகின்றார்கள். உங்களை வாக்கு போடும் ஒரு இயந்திரமாகத்தான் பயன்படுத்தி வருகின்றார்கள். அதிலும் வாக்கு இயந்திரத்திலும் தில்லுமுள்ளு செய்து தவறான முறையில் அவர்கள் பதவியில் அமர்ந்து கொள்கின்றார்கள். சரியான ஆன்மீக அறிவும் சரியான அறிவி அறிவி சரியான ஆன்மீக அறிவும் சரியான அரசியல் தெளிவும் சரியான தேர்தல் முறையும் இன்று இந்தியாவுக்கு தேவை, இந்திய மக்களுக்கு தேவை. முன்பு நடந்தது போல் வாக்கு சீட்டு முறையை மீண்டும் ஏற்படுத்த வேண்டும். சனாதனவாதிகள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எப்படியாவது அதை வாக்குச்சீட்டு உரிமையை மீண்டும் வராமல் இருக்க கடுமையாக முயற்சிப்பார்கள். இந்திய மக்களும் விழிப்புணர்வு பெற்று இனிவரும் தேர்தல்களை வாக்குச்சீட்டு முறைப்படி நடத்த வேண்டும் என்று இந்திய மக்கள் அனைவரும் ஒரே குரலாக குரல் எழுப்ப வேண்டும்.